ஓம் சாந்தி. சிவராத்திரியை கொண்டாடுவதுங்கிறது எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக இருக்குது. பல விரதங்களையும் நம்ம கண் விழித்தும் அந்த நாளை வந்து கடவுளை நினைத்தும் நம்ம ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுறோம். ஆனால் அதில் சில நம்ம ஆன்மீக தன்மையை நம்ம கொண்டு வரும்போது இன்னும் அவருடைய அருள் ஆசீர்வாதங்களை நம்ம முழுமையாக பெற முடியும். இப்போ பரமாத்மா சிவனை நாம் நினைக்கும் போது நம்ம மனசுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள், நன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். சிவன் என்றாலே நன்மை செய்பவர். சதாசிவன்னா சதா நன்மை செய்பவர். அவரை நினைச்சாலே போதும், நமக்கு எல்லா நன்மையும் வாழ்க்கையில நடக்கும். அதுக்கு தான் தியானம்னு சொல்றோம். மனதை இறைவனோடு இணைப்பது. சிவனுக்கு ஒரு பெயர் யோகேஸ்வர்னு சொல்றோம். யோகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர், ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் தான் யோகேஸ்வர். ஈஸ்வரன் நமக்கு யோகத்தை கற்றுக் கொடுக்கிறார். அவரை எப்படி நினைக்கணுங்கிறத சொல்லி கொடுக்கிறார். இப்போ யார் ஒருத்தரை நம்ம மனதால நினைக்கிறோமோ அவங்கள போல நம்ம மாறிடும். அவர் நமக்கு அவ்வளோ உயர்ந்த ஒரு மனோபலத்தை கொடுக்குறாரு. நம்ம இவ்வளோ நாளாக எதெல்லாம் தவறுன்னு தெரியுமோ தெரிஞ்சும் கூட அதுலேருந்து மாறாமல் நம்ம இருக்கோன்னா அதற்கு காரணம் மாற்றிக்கிறதுக்கான ஒரு மன வலிமை நமக்கு இல்லை. நம்ம எல்லாருக்கும் பொய் சொல் சொல்கிறது தப்புன்னு தெரியும், திருடுறது தப்புன்னு தெரியும், மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறது தப்புன்னு தெரியும், பழி வாங்குறது தப்புன்னு தெரியும். ஆனால் கூட இதெல்லாம் நம்ம தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சா கூட செய்யாமல் இருக்க முடியாத மனிதர்கள் நிறைய இருக்காங்க. காரணம் என்ன? ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வரணும்னாலும் நமக்கு அந்த மன வலிமை வேணும். கோபம் படக்கூடாது, நம்ம வீட்டிலே கோவப்படக்கூடாது, கடுமையாக பேசக்கூடாதுன்னு பல முறை நினைப்போம், ஆனால் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு சின்ன மாற்றத்தை செய்யணுன்னாலும் பெரிய சக்தி, மனோபலம் வேணும். அப்போ இறைவனை நினைக்கும் போது, தியானம் செய்யும் போது, மனசை அவர்கிட்ட ஒருநிலைப்படுத்தும் போது நமக்கு அந்த பவர் டு டிரான்ஸ்ஃபார்ம், நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி, நம்ம எண்ணங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி, நம்மை நாம் திருத்தி கொள்ளக்கூடிய, செம்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி பரமாத்மா சிவனிடமிருந்து நமக்கு கிடைக்கிது. நம்ம அதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் பல சிந்தனைகள்லேருந்து நம்ம மனதை வந்து விலக்கி, நம்ம கோயிலில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அமைதியாக அமர்ந்து அந்த ஒருவரை மட்டும் நம்ம நினைக்கணும். பரம் ஜோதியாக இருக்கக்கூடிய பரமாத்மா சிவனை மட்டும் அமைதி கடலாக நம்ம நினைத்தோம், சக்தி கடலாக நம்ம நினைத்தோன்னா அவருடைய அமைதி சக்தி நமக்குள்ளேயே நிரம்பும். ஒரு மாற்றம் என்பது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரியதாக நம்ம கொண்டு வர முடியும். ஓம் சாந்தி.